தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கரூரில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக போட்டியிட வாய்ப்புள்ளது. 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலுக்கு தயாராகி வரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் 9 தொகுதிகளில் ஒரு தொகுதியில் அல்லது இரு தொகுதியிலோ போட்டியிட முடிவு செய்துள்ள நிலையில் அவரை கரூரில் போட்டியிடுமாறு கட்சியினர் அறிவுறுத்தி வருகிறார்களாம். நாளைய தீர்ப்பில் இருந்து நடித்து வரும் விஜய் ஆரம்பத்தில் தனது தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரின் இயக்கத்தில் நடித்து வந்தாலும் அவர் நடித்த விக்ரமன் இயக்கிய பூவே உனக்காக என்னும் படம் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. இதனால் அடுத்தடுத்து அவர் மற்ற இயக்குநர்களின் படங்களில் நடித்து வந்தார். இதைத் தொடர்ந்து அவர் தனக்கென ரசிகர்களை பெற்றார். இளைய தளபதி என பட்டப்பெயருடன் அழைக்கப்பட்டு வந்தார். பிறகு அவர் தளபதி என்றும் அழைக்கப்பட்டார். விஜய் நல்ல நடிகர் மட்டுமில்லை, நன்றாக நடனம் ஆடுவார், பாடவும் செய்வார். இவர் பாடிய பாடல்கள் ஹிட்டடித்தன. தாய் சோபனாவும் இவரும் சேர்ந்து ஒரு தொட்டபெட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா என்ற பாடலை பாடியிருந்தனர். இப்படி ஆரம்பத்திலிருந்தே கஷ்டப்பட்டு ஒரு உயரத்தை அடைந்தவர் தான் விஜய். தற்போது முன்னணி கதாநாயகனாக ஒரு படத்திற்கு 250 கோடி வரை ஊதியம் பெறுகிறார். தென்னிந்தியாவில் ஷூட்டிங் என்றால் இவரை காண ஏராளமான ரசிகர்கள் கூடிவிடுவார்கள். ஒரு முறை நெய்வேலியில் ஷூட்டிங் எடுத்த போது கூட ஏராளமான ரசிகர்கள் கூடியதை அறிந்த விஜய் வெளியே வந்து ஒரு பேருந்தின் மீது ஏறி செல்பி எடுத்து அவர்களை மகிழ்வித்தார். இப்படி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். அவருக்கு சினிமாவில் ஆதரவு கொடுத்தது போல் அரசியலிலும் ஆதரவு அலை வீசுகிறது. விஜய் எந்த பொதுக்கூட்டம், மாநாடு, தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றாலும் ரசிகர்களை அலையலையாக வந்து சேர்வார்கள். விஜய் தான் அடுத்த முதல்வர் என முழக்கங்களை இடுகிறார்கள். அந்த வகையில் அடுத்த ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டசபை தேர்தலில் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. முதலில் விஜய் மதுரை மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவார் என சொல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் போட்டியிடுவார் எனவும் பேசப்பட்டது. இந்த நிலையில் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய விஜய் அவர்கள் கடந்த 27ஆம் தேதி சென்றபோது அவரை பார்க்க ஏராளமானோர் கூடினர். இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாயினர். இதன் காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பெரும் மன கஷ்டத்தில் ஆளானார். இருப்பினும் வீடியோ காலில் பேசிய போது அவர்கள் மீது யாருமே கோபப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் விஜய்க்கு தான் அந்த குடும்பத்தினர் ஆறுதல் தெரிவித்தனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு விஜய் மீது யாருக்கும் வெறுப்பு ஏற்படவில்லை என்பதால் விஜய் கரூர் மக்களின் நலனுக்காக அங்கு போட்டியிட வேண்டும் என கட்சியினரும் மூத்த நிர்வாகிகளும் விஜயிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்களாம். கரூர் செந்தில் பாலாஜியின் கோட்டை, அங்கு விஜயால் போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு கரூர் மக்களிடையே பெரும் செல்வாக்கு இருப்பதாகவும் கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் எனவும் ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் எடுத்த ரகசிய சர்வேவின் அதிர்ச்சி முடிவுகளாக கூறப்படுகிறது.